அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் டிடிவி தினகரன் தான் என்று நாஞ்சில் சம்பத் கூறியுள்ளார். சென்னை அடையாறில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுகவுக்கு எதிராக பாஜக சதி செய்வதாகவும் அதிமுக அம்மா அணியின் செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற தலைவராக இந்த வழக்கு முடிந்ததற்கு பிறகு அவர்தான் தமிழ்நாட்டின் கிழக்கை தீர்மானிக்கிற தலைவனாக உதயமாவார். இருண்டு கிடக்கின்ற கிழக்குகள் எங்கள் டிடிவி தினகரனால் மட்டுமே விடியும்.
டிடிவி தினகரன் ஏன் முன்ஜாமீன் எடுக்கவில்லை?
தேவையில்லை.
இல்ல, இந்த சதியை யார் செய்வதா நீங்க சொல்றீங்க?
உங்க சந்தேக பார்வை யார் மேல?
டெல்லி, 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 டெல்லி.
அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனிடம் டெல்லியில் ஏற்கனவே தொடர்ந்து நான்கு நாட்கள் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் தற்போது தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்றும் நாஞ்சில் சம்பத் கேள்வி எழுப்பினார். மேலும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பெரும்பாலான எம்எல்ஏக்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இல்ல, அதிமுக யார்கிட்ட இருக்கு? சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க இவரை கிழக்க மாத்துவாருன்னு சொல்றீங்க, இவர் விடிவெளியா இருப்பாருன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
ஆனா சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல, கட்சி நிர்வாகிகளும் இங்க பெருசா இல்ல இருக்கிற மாதிரி தெரியலையே.
எங்கள் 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 பக்கம் எண்பத்தேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
போதிய ஆதாரம் இல்லாமல் டிடிவி தினகரன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்றது உங்க குற்றச்சாட்டு.
கண்டிப்பாக, நிச்சயமாக
இப்போ இந்த விசாரணை எல்லாம் நடக்கிறது, டெல்லி போலீசார் எந்த விதத்துல விசாரிக்கிறாங்க? அதற்கான வெறும் வாக்குமூலம் பெறுவதற்காகவா அல்லது வெறும் அவரை?
சார், முப்பத்தேழு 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 மணி நேரம் ஏற்கனவே அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களிடத்தில் விசாரித்து விசாரிக்க என்ன இருக்கிறது?
ஆதாரங்களை கையில் வைத்திருக்கிறார்களா?
இது ஒரு நாடகம்.
எண்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்க பக்கம் இருக்கதா சொல்.
எண்பத்தி ஏழு ஏன் ஏழை குறைக்கிறீங்க?